முன்னாள் அமைச்சர் திரு தாமோதரன் அவர்களே, கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் அமைச்சர் சகோதரர் சேமா வேலுசாமி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற முன்னாள் எம்பி திரு ஜே ஜெயவர்தனன் அவர்களே, முன்னாள் எம்எல்ஏ கழக அமைப்பு செயலாளர் ஆர் சின்னசாமி அவர்களே, முன்னாள் எம்எல்ஏ திருமதி ஏ.எஸ். மகேஸ்வரி அவர்களே, மற்றும் இந்த சிறப்பான நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சார்பணி மாவட்ட செயலாளர்களே, பகுதி கழக செயலாளர்களே, வட்டக்கழக செயலாளர்களே, மாமன்ற உறுப்பினர்களே, ஒன்றிய கழக செயலாளர்களே, நகர கழக செயலாளர்களே, பேரூர் கழக செயலாளர்களே, வாரியந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கழகத்தினுடைய பல்வேறு அணியைச் சேர்ந்த நிர்வாகிகளே, கழக உடன்பிறப்புகளே, வாரியந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கூட்டணி கட்சியினுடைய தலைவர்களே, நிர்வாகிகளே, தொண்டர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, தொழிலாளர் நண்பர்களே, மகளிரை சேர்ந்த சகோதரிகளே, இளைஞர் பட்டாளங்களே, பத்திரிகையாளர்களே, ஊடகங்களே, அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கம். கோவை என்று எடுத்துக்கொண்டாலே இன்றைக்கு தமிழ்நாட்டில் தொழில் நிறைந்த மாவட்டம் கோவை மாவட்டம். இது கோவை மாவட்டத்தை தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கக்கூடிய மாவட்டம் இந்த மாவட்டம். அண்ணா திமுக ஆட்சியில இந்த தொழில் வளமாக இருந்து சிறப்பாக நடைபெற்று 3 ஷிப்ட் நம்முடைய தொழிலாளர்கள் பணிபுரிந்த நிலை. இன்றைக்கு அவல ஆட்சியில இந்த தொழில் சரிந்து இன்றைக்கு ஒரு ஷிப்ட் தான் இன்றைக்கு தொழில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதனால அந்த தொழிலில் ஈடுபட்டுகின்றவர்களும் தொழிலாளிகளும் மிகுந்த சிரமத்துக்குள்ளாயிருக்காங்க. இன்றைக்கு வேலை இழக்கக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறது இந்த அவல ஆட்சியில. இதற்கெல்லாம் தீர்வு காண்பதற்கு அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அண்ணா திமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கு பிறகு இந்த கோவை மாவட்டம் மீண்டும் புத்துயிர் பெற்று தொழில் நிறைந்த மாவட்டமாக வேலைவாய்ப்பு பெருகி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாங்கள் உருவாக்கி கொடுப்போம் என்பதை நேரத்தில் தெரிவித்து, அதோட சிங்காநல்லூர்ல இந்த தொகுதியில LC 5 railway மேம்பாலம் தொடங்கி பிருந்தாவன் நகர் ஏர்போர்ட் சாலை வழியாக சித்ரா அவிநாசி சாலை முடியும் லிங்க் ரோடு கழக ஆட்சியில நிலத்தை எல்லாம் ஆர்த்தம் செய்து அது இருக்கின்ற நிலையில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. தற்போதைய இந்த ஆட்சியில இந்த திட்டத்தை முடக்கி போட்டிருக்கிறாங்க. மீண்டும் அதிமுக ஆட்சி வந்த பிறகு இங்கே மேம்பாலம் அமைவதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். SIHS colony LC 6ல மேம்பால பணி ஆமை வேகத்தில் நடந்துட்டு இருக்குது. வேண்டும் என்று திட்டமிட்டு இந்த அரசாங்கம் இந்த திட்டத்தை விரைந்து படுத்தாமல் இன்றைக்கு மிக மிக ஒரு காலதாமதம் ஏற்பட்டிருக்கின்றது. மீண்டும் அதிமுக ஆட்சி வந்த பிறகு விரைந்து இந்த பால பணியை முடிக்கப்பட்டு மக்களுடைய பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். அதே போல SH சாலை வழியாக திருச்சி சாலை 1 புள்ளி இணைக்கும் இச்சாலை பணியை மாநில விமான நிலையத்துக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்காங்க. அதை மாநில அரசு எடுக்க வேண்டும் கோரிக்கை வச்சிருக்கிறதையும் அதையும் நிறைவேற்றி தரப்படும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைந்து 52 மாத காலம் ஆகிவிட்டது. இந்த 52 மாத காலத்தில் கோவை மாநகராகட்டும் சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதியிலே ஏதாவது ஒரு பெரிய திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்களா? கொண்டு வந்தாங்களா? ஆக திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்கு எந்த திட்டத்தையும் இந்த மாவட்டத்திலே கொண்டு வரலை, மாநகர பகுதியிலே கொண்டு வரலை, சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதியிலும் கொண்டு வரப்படவில்லை. அதிமுக ஆட்சியில எனக்கு முன்னாலே அறிவிச்சவர் SP Velumani அவர்களை குறிப்பிட்டதை போல நீங்கள் எந்தெந்த இடத்தில் பாலம் கேட்டீங்களோ அத்தனை இடத்தையும் பாலம் கட்டி கொடுத்து விமான நிலையம் விரிவாக்க வேண்டும் கேட்டாங்க, அதையும் அதிமுக ஆட்சியில் தொடங்கப்பட்டது. விமான நிலைய விரிவாக்க பணிகள் நிறைவு பெறுகின்ற நேரத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்த பிறகு அது முடங்கி கிடக்கின்றது. மீண்டும் உங்களுடைய ஆதரவோடு அடுத்த ஆண்டு அதிமுக ஆட்சி அமைந்த பிறகு விமான நிலைய விரிவாக்க பணி தொடங்கப்பட்டு அதை நிறைவேற்றி கொடுக்கப்படும். ஏன்னா விமான நிலையம் முக்கியம். அந்த விமான நிலையம் விரிவுபடுத்தப்பட்டால் தான் புதிய புதிய தொழில்கள் நம்முடைய கோவை மாநகருக்கு வந்து தொழில் வளம் பெறும், இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த விமான நிலைய விரிவாக்கம் விரைந்து செயல்படுத்தப்படும். அதே போல அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுதுதான் பில்லூர் மூன்றாவது குடி திட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டதும் அதிமுக ஆட்சியில்.
இன்றைக்கு தமிழ்நாட்டிலேயே நீளமுள்ள ஒரே பாலம் உங்களுடைய 10 கிலோமீட்டர். அதாவது நீங்க பார்த்தீங்கன்னா அவிநாசி 10 கிலோமீட்டர் அவிநாசி சாலையிலிருந்து உப்புளிப்பாளையம் வரை உயர்மட்ட பாலம். தமிழ்நாட்டிலேயே அதிக நீளம் கொண்ட உயர்மட்ட பாலம் உங்களுடைய கோவை மாநகரத்தில் தான் கொடுத்திருக்கிறோம். ஏன்னா இது வளர்ந்து வருகின்ற மாநகரம், போக்குவரத்து நெரிசல் அதிகம் உள்ள மாநகரம். இந்த போக்குவரத்து நெரிசல் முற்றிலும் குறைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் 1950 கோடி மதிப்பீட்டில் இந்த திட்டத்தை நாங்கள் அதிமுக அரசு கொண்டு வந்து நிறைவேற்றி தந்திருக்கிறோம். இது சாதாரண திட்டம் இல்லைங்க. இன்றைக்கு பார்த்தா சாதாரணமா இருக்கும், இன்னும் 10 ஆண்டுகள் கழித்து பார்த்தா அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம் இந்த மாநகர மக்களுக்கு வரப்பிரசாதமாக இருக்கும். நாளுக்கு நாள் வாகனுடைய எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டிருக்கின்றது. ஆனால் சாலைகளை விரிவாக்கம் செய்ய முடியாது, இருபுறங்களிலும் கடை அமைந்து விட்டது. ஆகவே இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு திட்டமிட்டு இன்றைக்கு 10 ஆண்டுக்கு பிறகு இந்த நகரம் எந்த அளவுக்கு வளரும், எந்த அளவுக்கு போக்குவரத்து நெரிசல் அதிகம் இருக்கும் என்று கண்டறிந்து அதற்கு ஏற்றவாறு உயர்மட்ட பாலத்தை உங்களுடைய கோரிக்கை ஏற்று அதை அமைத்துக் கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அதே போல திருச்சி சாலையில் ராமநாதபுரம் சுங்கமிடையே 250 கோடி மதிப்பீட்டில் 3 கிலோமீட்டர் தூரத்திற்கு உயர்மட்ட பாலம் அமைத்ததும் அதிமுக அரசாங்கம். ஆவராம்பாளையத்திலிருந்து கணபதி செல்லும் சாலை 57 கோடி மதிப்பீட்டில் ரயில்வே பாலம் கட்டப்பட்டது. அதே போல அதிமுக ஆட்சி காலத்தில் தான் சிறப்பு பொருளாதார மண்டல திட்டத்தின் கீழ் டைட்டில் பார்க் அருகே எல்காட் அமைப்பின் மூலம் 114 கோடி ரூபாயில 2 லட்சம் சதுரடியில ஒரே நேரத்தில் 17,000 பேர் அமர்ந்து பணியாற்றும் வகையில் IT park கட்டுகின்ற பணி தொடக்கி வைக்கப்பட்டது அதிமுக ஆட்சியில். சிங்காநல்லூர் ESI மருத்துவமனையில் மருத்துவக் கல்லூரி அதிமுக ஆட்சியிலே தான் துவக்கப்பட்டது. கொரோனா காலத்தில் கூடுதல் படுக்கை சேர்க்கப்பட்டது. 2 ஆக்சிஜன் உற்பத்தி கிடங்குகள் அமைக்கப்பட்டது. சிங்காநல்லூர் தொகுதியைச் சேர்ந்தவர்களுக்கு குறைதீர்க்கும் வாட்ஸ்அப் எண் வழங்கி அதில் பெறப்படும் குறுஞ்செய்தி மூலம் மக்களுடைய அடிப்படை பிரச்சனையை உடனுக்குடன் தீர்க்கப்பட்ட சட்டமன்ற தொகுதி இந்த சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதி.
ஆக வேண்டுமென்றே திட்டமிட்டு இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தவறான கருத்தை பரப்பி வருகிறார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக 10 ஆண்டு கால ஆட்சியில மக்களுக்கு எந்த திட்டத்தையும் கொண்டு வந்து நிறைவேற்றப்படவில்லை என்ற ஒரு பொய்யான செய்தியை எல்லா பரப்புரையில் கூறி வருகிறார். அதனாலதான் இதையெல்லாம் உங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வந்தேன். அண்ணா திமுக ஆட்சி ஒரு பொற்கால ஆட்சி என்று மக்கள் பாராட்டுகின்ற அளவுக்கு இந்த ஒரு சட்டமன்ற தொகுதியில் மட்டும் இவ்வளவு திட்டத்தை கொண்டாந்தேன். அது மட்டுமல்ல, இன்றைக்கு கோவை மாநகரம் வளர்ந்து வருகின்ற மாநகரம் என்ற காரணத்தினால மெட்ரோ ரயில் திட்டத்தை அதையும் அண்ணா திமுக ஆட்சியில் தான் விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு அதை நடைமுறைப்படுத்துகின்ற காலத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு ஏதேதோ பிரச்சனையை சொல்லி மெட்ரோ ரயில் திட்டத்தை முடக்கி வைத்திருக்கின்றார்கள். மீண்டும் உங்களுடைய ஆதரவோடு அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்று ஆட்சிகளுடன் மெட்ரோ ரயில் திட்டம் கொண்டு வரப்படும். அதனால நம்முடைய மக்கள் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு எளிதாக குறைந்த நேரத்தில் பயணம் செய்யலாம். அதையும் அதிமுக ஆட்சியில் தான் நாங்கள் நிறைவேற்றப்படுவோம். திமுக ஆட்சியில எந்த திட்டத்தையும் நிறைவேற்ற முடியாது. அண்ணா திமுக ஆட்சியில தொடங்கப்பட்ட திட்டங்கள், முடிவுற்ற பணிகள் ஸ்டிக்கர் ஒட்டி திறக்கிறது தான் திமுக ஆட்சியுடைய சாதனை. இப்ப நாம கட்ட பாலம் கோவையில அந்த பாலத்தை திறந்து வச்சு ஸ்டாலின் வாகனத்துல போறார். சிறப்பா பாலப்பணியில் நடைபெற்றதாக குறிப்பிட்டார். அண்ணா திமுக ஆட்சியில கட்டப்பட்ட பாலம் சிறப்பா தான் இருக்கும். திமுக ஆட்சியில கட்டப்பட்ட பாலம் ஆத்துல அடிச்சிட்டு போகும். தென்பெண்ணை ஆற்றுல இன்றைக்கு வெள்ள நீர் அங்க இருக்கின்ற கட்டி முடிக்கப்பட்டு 6 மாதமாகி திறக்கப்பட்டது. திறக்கப்பட்ட பாலம் அந்த வெள்ள நீரில் அடித்து செல்லப்பட்டது திமுக ஆட்சியில. அதோட அண்ணா திமுக ஆட்சியில தான் சட்ட ஒழுங்கு சரியாக செயல்பட்டது. சட்டத்தின் ஆட்சி தமிழகத்திலே நடந்தது என்று சொன்னால் அண்ணா திமுக ஆட்சியில் தான். இன்றைக்கு அப்படியா நடக்குது? இன்றைக்கு சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விட்டது. இன்றைக்கு தமிழகத்தில் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் சீண்டல் நடக்காத நாளே இல்லை. இன்றைக்கு பத்திரிகையிலையும் தொலைக்காட்சியிலையும் நாம கேட்கின்ற செய்தி இந்த செய்தி தான் பெரும்பாலும் இடம்பெற்றுகின்றது. இந்த நிலையெல்லாம் மாற்ற வேண்டும். சட்டத்தின் ஆட்சி தமிழகத்திலே வருவதற்கு அத்தனை பேரும் நீங்கள் துணை நிற்க வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டு, இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைந்தவுடன் ஒரே ஆண்டில் தமிழகத்தில் கஞ்சா நடமாட்டம் அதிகரித்து விட்டது. பல்வேறு உருவத்தில் இன்றைக்கு போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரித்து விட்டது என்று இந்த விடியா திமுக முதலமைச்சருடைய கவனத்திற்கு நாங்கள் கொண்டு வந்தோம். பிரதான எதிர்க்கட்சி என்ற முறையில் முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு வந்தோம். ஊடகத்தின் வாயிலாக இந்த அரசுக்கு தெரிவித்தோம், பத்திரிகையின் வாயிலாக தெரிவித்தோம், அறிக்கையின் வாயிலாக வெளியிட்டோம். ஆனால் திராவிட முன்னேற்ற கழக அரசு, ஸ்டாலின் மாடல் அரசாங்கம் நாங்கள் வைத்த கோரிக்கை ஏற்கவில்லை. நாங்கள் சொன்னதை அவர்கள் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. இன்றைய நிலை என்ன? எங்கே பார்த்தாலும் போதை நடமாட்டம். இன்றைக்கு காலையில கூட எங்கே கோவை மாவட்டத்தில் இருக்கின்ற பல தொழிலதிபர்கள், பல்வேறு அமைப்பை சேர்ந்தவர்கள் அங்கே கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்பொழுது ஒருவர் சொன்னார், நடந்து போயிட்டு இருக்கும்போது யார் நம்மை வெட்டுவார் என்று கூட தெரியவில்லை, அந்த அளவுக்கு ஒரு மோசமாக நிலை வந்துவிட்டது. அதுக்கு காரணம் போதைப் பொருள். அந்த கஞ்சா போதைக்கு அடிமையாகின்றவங்க அவர்கள் என்ன செய்வார்கள் என்று அவர்களுக்கே தெரியாது. அந்த அளவுக்கு கஞ்சா போதையினுடைய வீரியம் அதிகமாகிவிட்டது. ஆகவே திராவிட முன்னேற்ற கழக அரசு அதை கட்டுப்படுத்த தவறிவிட்டது. இன்றைக்கு முதலமைச்சர் சொல்லுகிறார், தொலைக்காட்சியிலே நீங்கள் பார்த்திருப்பீங்க, இளைஞர்களே போதையின் பாதையில் செல்லாதீர்கள் என்று இன்றைக்கு முதலமைச்சர் தொலைக்காட்சியின் வாயிலாக இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார். இதை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பிரதான எதிர்க்கட்சி என்ற முறையில் சட்டமன்றத்தில் நாங்கள் பேசுகின்ற பொழுது அப்பொழுது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் இந்த போதையிலிருந்து காப்பாற்றப்பட்டிருக்கலாம். அவர்கள் போதைக்கு அடிமையாகி சீரழிந்து குடும்பமும் சீரழிந்து இன்றைய சூழ்நிலையில முதலமைச்சர் இந்த கோரிக்கை வைக்கின்றார். ஆக இப்படிப்பட்ட முதலமைச்சர் தொடர வேண்டுமா? அது மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில போலீஸுக்கே பாதுகாப்பு இல்லை. 6 மாசத்துல 6 காவலர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. இன்றைக்கு தமிழ்நாட்டில் காவலருக்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கின்ற பொழுது மக்களுக்கு யார் பாதுகாப்பு கொடுக்குது? இனி தமிழகத்தில் மக்கள் தாங்களாகவே பார்த்துக் கொள்ள வேண்டும், பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். திமுக ஆட்சி இருக்கின்ற வரை அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்தவுடன் சட்டத்தை ஆட்சி நடைபெறும். எந்த இடத்திலும் போதைப் பொருள் விற்பனை நடைமாட்டம், போதைப் பொருள் நடமாட்டம் இல்லாத மாநிலமாக உருவாக்கி காட்டுவோம். அது மட்டும் இல்ல, இன்றைக்கு கொங்கு மண்டலத்தில் அண்மை காலமாக நான் பார்த்துட்டு இருக்கிறோம், முதியோர் வசிக்கின்ற பகுதி அதை கண்டறிந்து திட்டமிட்டு அந்த முதியோர்களை கொலை செய்து அவர்களிடத்தில் இருக்கின்ற உடைமைகளை கொள்ளையடிக்கின்ற நிலை இன்றைய ஆட்சியிலே பார்க்கப்படுகிறது. இது தொடர்கதையாக இருக்கின்றது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழக அரசு இதுக்கு கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் ஆரம்ப காலகட்டத்திலே இந்த முதியோர் கொலையை தடுத்திருக்கலாம். ஆனால் இந்த அரசு சரியான முறையில் நடவடிக்கை எடுக்காத காரணத்தினாலே இந்த முதியோர் குறிவைத்து கொலை சம்பவம் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது. அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இதற்கெல்லாம் சரியான முடிவு கட்டப்படும். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் பல்வேறு அறிவிப்புகளை வெளியிட்டார்கள். குறிப்பா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தா சொத்து வரி உயர்த்தப்பட மாட்டாது என்று ஒரு வாக்குறுதி கொடுத்தார்கள். அப்படியா நடக்குது இந்த ஆட்சியில? வீட்டுக்கு 100% வரி உயர்வு, கடைக்கு 150% வரி உயர்வு, குடிநீர் வரி உயர்வு, குப்பைக்கு வரி உயர்வு. அது மட்டுமல்ல, இன்றைக்கு ஆலோசனை கூட்டத்தில் தெரிவிக்கப்பட்டார்கள், ஆண்டுக்கு 6% இந்த வரிகள் உயர்த்தப்படும் என்று. போன ஆண்டு வீட்டுக்கு 100% உயர்த்தப்பட்டது என்று சொன்னால் இந்த ஆண்டு 6% கூடுதலாக வரி விதிக்கப்பட்டு 106% வீட்டுக்கு வரி செலுத்த வேண்டும். கடைக்கு போன ஆண்டு 150% உயர்த்தினார்கள். இந்த ஆண்டு கடைக்கு வருகின்ற பொழுது 159% வரி கட்ட வேண்டும். இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா? மின் கட்டணம் கேட்க வேண்டியது இல்லை. கரண்டை தொட்டா தான் ஷாக் அடிக்கும். கரண்ட் பில்லை கேட்டாவே இந்த ஆட்சியில் ஷாக் அடிக்குது. உண்மைதானே? 67% மின் கட்டணம் உயர்ந்து போச்சு. ஆண்டுக்கு 5% மின் கட்டணம் உயர்வு என்று சொல்லுகிறார்கள். அது மட்டுமல்ல, இது தொழில் சார்ந்த பகுதி. இந்த தொழில் செய்கின்றவர்களுக்கு கடுமையான மின் கட்டண உயர்வால் கடுமையாக தொழில் பாதிக்கப்பட்டதாக காலையில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்திலே அந்த தொழில் அதிபர்கள் தெரிவித்தார்கள். இதனால் எங்களுக்கு பெரும் நஷ்டம் ஏற்படுகின்றது. ஆக இங்கு இருக்கின்ற தொழில்கள் எல்லாம் வேறு மாநிலத்துக்கு சென்று கொண்டிருக்கின்றது. ஆகவே இதை நீங்கள் கண்காணிங்கள், எங்களை அழைத்து பேசுங்கள், எங்களுடைய பிரச்சனையை நாங்கள் சொல்லுகிறோம். அப்படி இருந்தால்தான் கோவை மாவட்டத்திலே தொழிலை காப்பாற்ற முடியும் என்று அவர்கள் மனமிட்டு வேதனையோடு இன்றைய தினம் இந்த கலந்துரையாடலே தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே ஒரு மனிதன் தாக்கு பிடிக்கின்ற அளவிற்கு தான் எந்த வரிக்கும் இருக்க வேண்டும், எந்த ஒரு உயர்வும் இருக்க வேண்டும். ஆக இன்றைக்கு இந்த ஆட்சியாளருக்கு அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை, மக்களை பற்றியும் கவலை இல்லை, தொழிலை பற்றியும் கவலை இல்லை, வேலைவாய்ப்பு பற்றியும் கவலை இல்லை. ஆனால் குடும்பத்தை மட்டும் இன்றைக்கு திரு ஸ்டாலின் பார்த்து கொண்ட குடும்பம் வளமாக இருக்க வேண்டும், குடும்பத்திற்கு என்னென்ன ஆட்சியிலே அதிகாரம் வேண்டும், குடும்பத்தில் இருக்கின்றவர்களுக்கு கட்சியிலே என்னென்ன பதவி வழங்க வேண்டும் என்ற நிலைதான் இன்றைய ஆட்சியாளருக்கு இருக்குது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகம் அது கட்சி அல்ல, அது ஒரு கார்பரேட் கம்பெனி ஆகிவிட்டது. கட்சியா?
கார்பரேட் கம்பெனி தான் அந்த முதலாளி, அதுக்கு பிறகு அவருடைய குடும்பத்தை சேர்ந்தவங்க முதலாளி ஆவாங்க. அப்படித்தான் திராவிட முன்னேற்ற கழக கட்சியில இன்றைக்கு திரு கருணாநிதி இருந்தார், அதுக்கு பிறகு திரு ஸ்டாலின் இருக்கிறார், இப்ப உதயநிதி வருவதற்கு துடித்துக் கொண்டிருக்கின்றார், அதற்கு பிறகு இன்பநிதி இப்பொழுது வர ஆரம்பிச்சிட்டார். இப்படி குடும்ப கட்சி ஆட்சியிலே தொடர வேண்டுமா? வாரிசு அரசில் தொடர வேண்டுமா? அண்ணா திமுக அப்படி அல்ல. சாதாரண தொண்டன் கூட உயர்ந்த பதவிக்கு வரக்கூடிய ஒரே கட்சி அண்ணா திமுக. சாதாரண தொண்டன் கூட எம்எல்ஏ ஆகலாம், எம்பி ஆகலாம், அமைச்சராக, முதலமைச்சர் கூட ஆகலாம். அண்ணா திமுக மட்டும்தான் நடைபெறும். வேற எந்த கட்சியிலும் தமிழகத்திலே நடக்காது. இது ஜனநாயகம் உள்ள ஒரு கட்சி என்பதை நேரத்திலே கோடிட்டு காட்டி, இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்ற பொழுது இன்றைக்கு கொரோனா மிக மிக ஒரு மோசமான கொடிய நோய் வைரஸ், கொரோனா வைரஸ் தமிழகத்திலே பரவி இருந்த காலகட்டம். உலகம் பூரா பரவி இருந்தது, தமிழகத்திலும் பரவி இருந்தது. அந்த கொரோனா வைரஸ் பரவலை தடுப்பதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு சரியான நடவடிக்கை எடுத்து விலை மதிக்க முடியாத உயிரை காப்பாற்றிய அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அது ஒரு சோதனையான காலகட்டம். ஒரு வருடம் ஒருவரை பார்க்க முடியல, ஒரு நல்லது கெட்டது கூட போக முடியல. அப்படிப்பட்ட சூழ்நிலையில கூட அண்ணா திமுக ஆட்சி திறமையா செயல்பட்டு மக்களுடைய உயிரை காப்பாற்றியது. அந்த காலகட்டத்தில் மக்களுக்கு, தொழிலாளருக்கு வேலை கிடையாது, மக்கள் பாதிக்க கூடாது என்பதற்காக ஓராண்டு ரேஷன் கடையில விலையெல்லாம் அரிசி கொடுத்தோம், விலையெல்லாம் சர்க்கரை கொடுத்தோம், விலையெல்லாம் எண்ணெய் கொடுத்தோம், தொழிலாளர்களுக்கு தேவையான நிதி உதவி கொடுத்தோம், குடும்பத்துக்கு 1000 ரூபாய் கொடுத்தோம். எல்லாம் நம்முடைய மக்களை வாழ வைப்பதற்காக அண்ணா ஆட்சியிலே இந்த திட்டத்தை எல்லாம் கொண்டு வந்து நடைமுறைப்படுத்திய அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அதே காலகட்டம் தைப்பொங்கல் வந்தது. எல்லா இல்லங்களிலும் தைப்பொங்கல் சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்பதற்காக எல்லா குடும்ப அட்டைதாரருக்கும் 2500 ரூபாய் பொங்கல் பரிசு கொடுத்த அரசு அண்ணா திமுக. இப்படி மக்கள் எப்படி துன்பப்படுகிறார்கள், எப்பொழுது துன்பப்படுகிறார்களோ அப்பொழுதெல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த மக்களுக்காக உதவி செய்த அரசாங்கம் என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்டி, மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி மலரும், உங்களுடைய தேவைகள் அனைத்தும் நிறைவேற்றப்படும் என்பதை நேரத்தில் தெரிவித்து, அதே போல இன்றைய தினம் அதே போல இன்றைக்கு இந்த நகர பகுதியில் மாநகராட்சி பகுதியாக இருந்தால் 1000 சதுரடி நீங்கள் வீடு கட்ட அனுமதி வாங்க வேண்டும் என்றால் மாநகராட்சி பகுதியில் அண்ணா திமுக ஆட்சியில் கழிவுநீர் கட்டமைப்பு டெபாசிட் உட்பட 37,800 ரூபாய் கட்டலாம் போதும். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு 1000 சதுரடி நீங்கள் கட்டிடம் கட்ட அல்லது கடை கட்டவோ அல்லது வீடு கட்டவோ அனுமதி வேண்டும் என்று விண்ணப்பித்தால் இந்த ஆட்சியில் 88,000 ரூபாய், அதோட கழிவுநீர் கட்டமைப்பு டெபாசிட் 20,000, கிட்டத்தட்ட 1,08,000 ரூபாய் நீங்க கட்ட வேணும். ஆக அண்ணா திமுக ஆட்சியிலேயே திமுக ஆட்சியிலே ஒப்பிட்டு பார்க்கும்போது 1000 சதுரடி நீங்க கட்டணம் கட்டுவதற்கு அனுமதி வாங்க 71,000 ரூபாய் கூடுதலாக நீங்கள் செலுத்த வேணும். இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா? கட்டுமான பொருட்கள் சிந்திச்சு பாருங்க. இது மாநகர பகுதியில் பல பேர் வீடு கட்டுறோம், பல பேர் கடை கட்டுறோம். ஆனா திமுக ஆட்சி வரைக்கும் நீ கட்டடம் கட்டிக்கிட்ட ஆசையே வராது. அந்த அளவுக்கு விலை ஏற்றம். இன்றைக்கு எம்சாண்ட் அண்ணா திமுக ஆட்சியில் 3000 ரூபாய்க்கு வித்தது, திமுக ஆட்சியில் 5500 ரூபாய்க்கு விற்குது. 2500 ரூபாய் ஒரு யூனிட்டுக்கு அதிகம். ஜல்லி அண்ணா திமுக ஆட்சியில் ஒரு யூனிட் 2000 ரூபாய், திமுக ஆட்சியில் ஒரு யூனிட் 4500, 2500 ரூபாய் அதிகமாக திமுக ஆட்சியில் ஜல்லி விற்குது. அதே போல கம்பி அண்ணா திமுக ஆட்சியில் ஒரு டன் கம்பி 40,000, திமுக ஆட்சியில் ஒரு டன் கம்பி 70,000, 30,000 விலையேற்றம். இன்றைக்கு சிமெண்ட் அண்ணா திமுக ஆட்சியில் வெளி மார்க்கெட்டில் ஒரு மூட்டை 240, திமுக ஆட்சியில் ஒரு மூட்டை 350 ரூபா, 110 ரூபா ஒரு மூட்டைக்கு அதிகம் திமுக ஆட்சியில். செங்கல் அண்ணா திமுக ஆட்சியில் 6 ரூபாயிலிருந்து 8 ரூபா வரைக்கும் வித்தது, திமுக ஆட்சியில் 10 ரூபாயிலிருந்து 12 ரூபா வரைக்கும் விற்கிது. இப்படி கட்டுமான பொருட்களுடைய விலை உயர்வு, மரத்தினுடைய விலையை கேட்க வேண்டியதே இல்லை. 200% திமுக ஆட்சியில் மரத்தினுடைய விலை உயர்ந்திருக்குது. இப்படி இந்த கட்டுமான பொருட்களுடைய விலை மின்னை முட்டுகின்ற அளவுக்கு உயர்ந்திருக்கின்றது. திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருந்தாங்க, இன்றைக்கு கட்டுமான பொருட்கள் உயர்கின்ற பொழுது அதை அத்தியாவசிய பட்டியலிலே சேர்க்கப்பட்டு விலை குறைப்பதற்குண்டான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று திமுக தேர்தல் அறிக்கையிலேயே 2021 வெளியிட்டாங்க. சட்டமன்றத்தில் பிரதான எதிர்க்கட்சி தலைவர் என்ற முறையில் இந்த அரசுடைய கவனத்திற்கு கொண்டாந்து உங்களுடைய தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறீங்க, கட்டுமான பொருட்களுடைய விலை உயர்கின்ற பொழுது அதை நீங்க அத்தியாவசிய பட்டியலில் சேர்க்கப்பட வேண்டும் என்று கேட்டேன். எந்த பதிலும் இல்லை. ஏன்னா எல்லாத்திலையுமே கமிஷன் வருது. எல்லாத்திலையும் நான் சொன்னதில் எல்லாவற்றிலுமே கமிஷன் வருகின்ற காரணத்தினால அதை பற்றி அவளை கவலைப்படல. திமுக ஆட்சி வரைக்கும் யாரு வீடும் கட்ட முடியாது, கடையும் கட்ட முடியாது, அந்த எண்ணமும் நம்முடைய மனதில் வராது. நீங்க வீடு கட்டணும்னா கனவுல கட்டி மகிழ்ந்துக்கலாம், வேற ஒன்னு நிஜத்துல கட்டவே முடியாது. கட்ட முடியுமா?
ஒரு 5 ஆண்டில் இவ்வளவு விலை உயர்ந்திருக்குது. ஒரே ஒரு ஆட்சி பொறுப்பட்டு 4 வருடம், 4 வருடத்துல கட்டுமான பொருட்களுடைய விலை அசுரமா வளர்ந்திருக்குது. ஆகவே இப்படிப்பட்ட ஆட்சி தொடர வேண்டுமா? அதே போல நம்ம அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் அவர்கள் திறமையாக கல்வி கிடைக்கும் என்பதற்காக அம்மா இருக்கின்ற பொழுது தமிழ்நாட்டில் 52,35,000 மாணவ மாணவிகளுக்கு லேப்டாப் கொடுத்தோம். ஒரு லேப்டாப் 12,000 ரூபா, 12,000 ரூபா மதிப்புள்ள லேப்டாப். நம்முடைய மாணவர்கள் திறமையா கல்வி கற்க வேண்டும். அரசு பள்ளி படிக்கின்ற மாணவர்கள் பெரும்பாலும் ஏழை குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். அப்படிப்பட்ட மாணவர்களுக்கு விஞ்ஞான கல்வி கிடைக்க வேண்டும், திறமையான கல்வி கிடைக்க வேண்டும் என்பதற்கு தான் அம்மா இந்த திட்டத்தை கொண்டு வந்தாங்க. தொடர்ந்து அம்மாவுடைய அரசு செயல்படுத்தியது. இன்றைய தினம் இந்த அரசாங்கம் இந்த திட்டத்தை ரத்து செய்து விட்டது. மீண்டும் அதிமுக ஆட்சி மலர்ந்தவுடன் இந்த லேப்டாப் நம்முடைய மாணவ செல்வர்களுக்கு வழங்கப்படும். இன்றைக்கு தமிழகத்தில் சரியான பரிசோதனை, நம்ம ஏழைகளுக்கு சரியான முறையில் பரிசோதனை செய்யாத காரணத்தில் பல பேர் புற்றுநோயால் பாதிக்கிறாங்க. இன்றைக்கு அதிக அளவு இன்றைக்கு நாளுக்கு நாள் புற்றுநோய் பரவி கொண்டிருக்கின்றது. ஆனால் இந்த புற்றுநோய் ஆராய்ச்சியாளர் தெரிவிக்கப்பட்ட கருத்து, ஆனால் இந்த அரசு கண்டுகொள்ளவில்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது 15 லட்சம் பேர்களுக்கு அங்கே பரிசோதனை செய்யப்பட்டது. மருத்துவம் 15 லட்சம் மருத்துவ முகாம் நடத்தப்பட்டது. அந்த 15 லட்சம் மருத்துவ முகாமில் ஏழை மக்கள் கலந்து கொண்டு அவருடைய உடல்நிலை பரிசோதனை செஞ்சு நோய்வாயிருந்தால் உடனுக்குடன் சம்பந்தப்பட்ட மருத்துவமனைக்கு அவளை அனுப்பி வைத்து அந்த நோயை குணப்படுத்தினோம். இன்றைக்கு விடியா திமுக அரசு இதை எதுவுமே கண்டுகொள்ளாத காரணத்தினால் ஏழை மக்கள் அதிகமாக இந்த புற்றுநோயால் பாதிக்கிறாங்க. இந்த புற்றுநோயிலிருந்து நம்ம ஏழை மக்களை பாதுகாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது இன்றைக்கு சென்னை ஓமந்துரா மருத்துவமனை, ராயப்பேட்டை மருத்துவமனை, தூத்துக்குடி அரசு பொது மருத்துவமனை, சேலம், மதுரை மருத்துவமனையில் சுமார் 22 கோடி ஒவ்வொரு மருத்துவமனையிலும் நான் குறிப்பிட்ட ஒவ்வொரு இடத்திலும் 22 கோடி ரூபாய் மதிப்பில் லீனா ஆக்சிலேட்டர் புற்றுநோய் கண்டறிய சிகிச்சை அளிக்கக்கூடிய அந்த கருவியை நிறுவி ஏழைகளுக்கு அற்புதமா வைத்திய சிகிச்சை கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம்.
6 மணி செய்திகள் பவர்ட் பை ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம்.